உலகத்தில் வேறு எந்த பிறவிக்கும் இல்லாத பெருமை இந்த மானிட பிறவி. இந்த மானிட பிறவியில் தான் இறை அருளை பெறுவதற்கு உழைக்கும்.
பாடுங்கள், பாடிக்கொண்டே இருங்கள், 12 திருமுறைகளை பாடுங்கள் என்று பணிந்து வேண்டிக் கொண்டு இந்த நாகையிலே பிறப்பை வைத்தவன், நாகையிலே தமிழை கற்றவன், இந்த நாகைக்கு வருகிற போது எனக்கு கிடைக்கிற புலகாங்கிதம் அளவற்றது, அளவற்றது, அளவற்றது என்ற உண்மையை சொல்லி அனைவருடைய திருவடிகளையும் வணங்கி போற்றி உருகி பாடுவதுதான் இறைவனுடைய அருளை எளிய வழியிலே பெறலாம் என்ற சிந்தனையை பணிவோடு வைத்து வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு. நல்லா நல்லா.
இல்ல, திருவாரூர்ல மிகப்பெரிய அன்னதான கூடத்தை கட்டணுங்கும் போது அந்த செங்கல் பொங்கல் ஆனுச்சு. இப்படி எத்தனையோ நாயன்மாரின் வரலாறு எடுத்துக்கொண்டால் அத்துணை பேரும் இறைவனுக்காக தன்னுடைய தொண்டை, தன்னுடைய பக்தியை, தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய உயிரை கூட தரவல்லவர்களாக இருந்து இறை அருளை பெற்றார்கள் என்றால் பாடி பரவுதல் மட்டுமே வழி அன்று, அதை தாண்டி ஓடி உழைப்பதால் எத்துணை பேரும் இறை அருளை பெற முடியும் என்பதை என்னுடைய வாதமாக வைத்து நல்ல வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
இமையவர்கள் போதவிழுந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடியின் தலைமையில் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. யாருக்கு? நினைந்துருகும் அடியாருக்கு. யார் நினைந்துருகி அடியார் இறைவனை வணங்குகின்றாரோ அத்தனை பேருக்கும் இறைவன் என்ன செய்வார் என்றார் நல்லூரம் பெருமானார் நனைந்தனைய திருவடி.
மற்ற மதத்தால் சாதிக்க முடியாத ஒன்றை நாம் சாதிப்போம். எப்படி தெரியுமா? நாம் தான் மரம் எடுத்தால் தேர் செய்வோம், நாம் தான் இரும்பு எடுத்தால் வேல் செய்வோம், நாம் தான் தங்கம் எடுத்தால் தாலி செய்வோம், செம்பு எடுத்தால் கலசம் செய்வோம், ஏன் கல் எடுத்தால் கூட கடவுளாக செய்து வணங்கக்கூடிய ஒரே இந்து தர்மம் மட்டும்தான் என்ற பெருமிதத்தோடு இந்த அவையில் நான் இந்த வாய்ப்பை பெருமதிப்பாக கருதி என் உரையை தொடங்குகிறேன். 63 நாயன்மார்களுடைய புராணத்திற்கு பெரிய புராணம் என்று மட்டும் சொல்லாமல் தொண்டர் புராணம் என்று தொண்டர்களை பெருமைப்படுத்தி இருக்கிறார் என்றால் பாமாலையை விட உழைப்பு என்ற தொண்டுதான் சிறந்தது.
முருகனை தினம் தேடி திருப்புகழில் மணக்கும் தமிழிசையே, தேன் திருவாசகம் தன்னில் தமிழிசையே, திரு அருட்பாவெல்லாம் தமிழிசையே, திரு அருட்பாவெல்லாம் தமிழிசையே தமிழ், தெய்வத்தை வசமாக்கும் தமிழிசையே தமிழ், தெய்வத்தை வசமாக்கும் தமிழிசையே பெருஞ்சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை, நீ இருக்கையிலே எனக்கே பெருஞ்சோதனை.
சிறு குழந்தையிலே தாயை இழந்து தந்தையை இழந்த போது கூட நிச்சயிக்கப்பட்ட கணவர், பேசி முடிக்கப்பட்ட கணவர், மணம் முடிக்க கூட இல்லை, நிச்சயிக்கப்பட்ட கணவரும் இறந்த பிறகு தன் காலை கட்டிக்கொண்ட தம்பி ஒருவருக்காகவே தன் வாழ்நாளை துறந்து வாழ்நாள் முழுவதும் எல்லாம் வல்ல அந்த ஈசனுக்கு சிவத்தொண்டு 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 என்று தொண்டினை செய்து செய்து சமணத்தில் இருக்கின்ற புற சமயத்தில் இருந்து அக சமயமாகிய என் சமயத்திற்கு வர வேண்டும் என்று எங்கள் திலகவதி அம்மையார் வேண்டிக் கொண்டதனால்தான், அவர் ஓடி ஓடி உழைத்ததனால்தான் இங்கே நாவுக்கரச பெருமான் என்கின்ற அடியார் நமக்கு கிடைத்தார் என்றால் அவரின் ஓட்டம் இங்கே பாடலாக கிடைத்தது என்பதை
நான் பாடி பரவசம் அடைவது இறைவனின் அருளாக இருக்கலாம். ஆனால் ஓடி உழைக்கிற உழைப்பில் இறைவனை நினைப்பவனுக்குத்தான் இறையருள் கிட்டும் என்பதைத்தான் காலகாலமாக வந்திருக்கிற இலக்கியங்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறது என்று சொல்லி, வாழ்க்கையில் இறை அருளை பெறுவதற்கு எளிய வழியாக திகழ்வது உருகி பாடுவதை விட ஓடி உழைப்பதில் தான் இன்பம் இருக்கிறது என்று சொல்லி, எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குளிக்கும் தனி உடைமை வர வேண்டும், திருநாட்டில் பொது உடைமை என்று எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வேண்டி கேட்டு நிறைவு செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.